Dialogue Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காங்கிரஸ் கட்சியை வந்து விமர்சித்து ஒரு அனிமேஷன் வீடியோ வந்து பாஜக வந்து கர்நாடகா பாஜக ஒரு வீடியோ அனிமேஷனை வந்து வெளியிட்டிருக்காங்க. அது என்ன வீடியோ அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். இந்த வீடியோவில் என்ன சொல்ல வர்றாங்கன்னா, எஸ்சி, எஸ்டி, ஓபிசி இவங்களோட வர அரசோட சலுகைகள் ப்ளஸ் நிதி இதோட எல்லாத்தையும் வாங்கி முஸ்லீம்களுக்கு கொடுக்குற மாதிரி ஒரு வீடியோ வந்து சித்தரிக்கப்பட்டிருக்காங்க. இதனால் அரசியல் வட்டாரங்கள்லையும் சர்ச்சை ஏற்படுத்தியிருக்கு. காங்கிரஸ் கட்சிகள் வந்து கடுமையான கண்டனங்களை தெரிவித்து வந்துட்டு இருக்கிறாங்க. இந்திய கூட்டணி கட்சிகளும் கடுமையாக கண்டனங்கள் தெரிவித்து வந்துட்டு இருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் பாஜக வந்து தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபடும் போது எல்லாமே 18 இடங்கள், அதாவது ராஜஸ்தான், ஊபி இது போன்ற 18 இடங்கள்ல வந்து மத பிரச்சாரம் வந்து பேசியிருக்காங்க. எஸ்சி, எஸ்டி, ஓபிசியை பற்றி, இடஒதுக்கீடுகள் பற்றி நிறைய பேசியிருக்காங்க. காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் இந்து பெண்மணிகளோட தாலி தங்கத்தை கூட விற்கிற நிலைமை வரும், அப்படி பறிச்சுக்குவாங்க அது அப்படிங்கிற மாதிரியான பிரச்சாரங்களை நம்ம பார்த்தோம். இதெல்லாமே சமூக வலைத்தளங்களில் பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு. இப்போ தேர்தல் ஆணையம் என்ன நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு பார்த்தா நடவடிக்கை எதுவுமே எடுக்கல. தேர்தல் ஆணையம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சட்டப்படி என்ன இருக்குது அப்படின்னா, சாதியை வச்சோ மதத்தை வச்சோ வந்து பிரச்சாரம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் அதோட நோக்கமே. ஆனால் பாஜக இவ்வளோ பண்ணியும் தேர்தல் ஆணையம் ஏன் அவங்க மேலே இன்ன வரைக்கும் நடவடிக்கை எடுக்கலை அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள்லாம் நிறைய எழுப்புது. அதாவது பாஜகவுக்கு ஆதரவாக தேர்தல் ஆணையம் செயல்படுதா அப்படிங்கிற கேள்விகள்லாம் வந்து அரசியல் வட்டாரங்கள் வந்து கேள்வி எழுப்புது. நமக்கு இப்போது என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, தேர்தல் ஆணையம் ஒரு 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 கடிதம் எழுதியிருக்காங்க. அது என்ன கடிதம் அப்படின்னா, எக்ஸ் தளத்தில் பதிவிட்ட அந்த அந்த வீடியோக்களை டெலீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. அந்த கடிதத்தில் வந்து யாருக்கு எழுதியிருக்காங்க அப்படிங்கிறதான் பெரிய ட்விஸ்ட். எக்ஸ் நிறுவனத்துக்கே எழுதியிருக்காங்க. 3 கட்ட தேர்தல் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு நேற்று வரைக்கும். அது வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, யூபியில் ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அந்த தகவலில் வந்து முஸ்லீம்களை வந்து ஓட்டு போட விடலை அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. ஏன் ஓட்டு போட விடலை? அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா காவல் அதிகாரிகளே வந்து, காவல்துறை அதிகாரிகளே வந்து ஓட்டு போட விடலை அப்படிங்கிற தகவல் வெளியாச்சு. இது எல்லாமே ஒப்பிட்டு பார்க்கும்போது பாஜகவுக்கு ஆதரவாக வந்து தேர்தல் ஆணையம் இருக்கா? ஏன் இப்போ வரைக்குமே தேர்தல் ஆணையம் வந்து பாஜகவுக்கு மேலே நடவடிக்கை எடுக்கலை? நமக்கு 18 வயசுனாலே ஓட்டு போடுற உரிமை இருக்குது, எல்லாருமே ஓட்டு போடலாம். அப்படி இருக்கும்போது ஒரு சமுதாயத்தை, அதாவது இஸ்லாமிய சமுதாயத்தை மட்டும் நீங்கள் ஓட்டு போடக்கூடாது அப்படிங்கிறது இது ஜனநாயகத்தை மீறிய ஒரு வரம்பாக இருக்குது அப்படிங்கிறதா எனக்கு என் பார்வையாக நான் பார்க்குறேன். ரெண்டாவது, ஒரு அதிகாரிகளே அதாவது அரசாங்க அதிகாரிகளே வந்து இது மாதிரியான செயல்பாடுகளை ஈடுபடுறது எந்த அளவில் நியாயம் அப்படிங்கிறது தெரில. எதுக்காக தேர்தல் ஆணையம் வந்து ஒரு பட்சமாக இருக்குது அப்படிங்கிற கேள்வி எல்லா விதத்துக்கும் மத்தியில் இருக்குது. ஏன் வந்து தேர்தல் ஆணையம் இந்த மாதிரியான செயல்பாடுகளில் ஈடுபடுது, பாஜகவுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரியான நடவடிக்கையில் ஈடுபடுது, எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்க மாட்றாங்க அப்படிங்கிறத பற்றி நீங்கள் உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நாங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிறோம்.